Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ டிப் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பூஜை பொருள் எந்த அளவுக்கு கரை பிடிச்சி கருப்பாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் உள்ள பொருள் வச்சே அதை புதுசு மாதிரி நல்லா பளபளன்னு ஆக்கிடலாம். என்ன அந்த பொருள்னு பார்க்குறதுக்கு முன்னாடி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் இருக்க பூஜை பொருளை மாதத்தில் ரெண்டு தடவையாவது நம்ம நல்லா க்ளீன் பண்ணிடணுங்க. ஆனால் நமக்கு இருக்கிற ஒர்க் ஷெட்யூலில் கண்டிப்பாக க்ளீன் பண்ண முடியாது. நான் சொல்ல போகிற இந்த சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி மந்த்லி ஒன்ஸாவது வாஷ் பண்ணி பாருங்கள். பூஜை பொருளை வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது தேவையில்லாத எண்ணெய்க்கரை அப்புறம் அழுக்கெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இதனால் நம்ம வாஷ் பண்ணும்போது அதிகமாக தேய்ச்சி வாஷ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. உப்பு தண்ணியில் பூஜை பொருள்லாம் வாஷ் பண்ணும்போது இந்த மாதிரி அதிகப்படியாக கருப்பாக வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம பூஜை பொருள்லாம் வாஷ் பண்ணும்போது நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. பூஜை பொருள் எல்லாத்தையுமே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வாஷ் பண்ணிடலாம். ஒரு பெரிய பாத்திரத்தில் முக்கால் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை நல்லா சூடுபடுத்திக்கோங்க. தண்ணி லைட்டாக சூடானதும் அதில் லெமன் சால்ட் சேர்த்துக்க போகிறோம். லெமன் சால்ட் வந்து எல்லா ஸ்டோர்லேயும் நமக்கு சீப்பாக கிடைக்கும். லெமன் சால்ட் பார்க்குறதுக்கு சக்கரை மாதிரி இருக்கும். இதோட ப்ளீச்சிங் ஏஜென்ட் நம்மளோட விளக்கை வந்து நல்லா புதுசு மாதிரி ஆக்கி கொடுக்கும். தண்ணி நல்லா சூடானதும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் சால்ட் சேர்த்துக்கோங்க. லெமன் சால்ட் இல்லைன்னா நீங்கள் எலுமிச்சையை கூட சேர்த்துக்கலாம். லெமன் சால்ட் சேர்த்ததும் தண்ணி வந்து இந்த கலரில் மாறிடும். இதை நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போது தண்ணியில் நம்ம கழுவ வேண்டிய பூஜை பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. தண்ணி ரொம்ப சூடாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, லைட்டாக சூடாக இருந்தாலே போதும். பூஜை பொருள் எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துருங்க. அந்த தண்ணியில் பூஜை பொருள் நல்லா மூழ்கி இருக்கணும். தண்ணியில் பூஜை பொருள் எல்லாம் சேர்த்ததும் ஓவர் நைட் நல்லா ஊற விட்டுருங்க. நைட்டு ஃபுல்லாக பூஜை பொருள்லாம் ஊறினதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு மார்னிங் அந்த தண்ணியை கீழே ஊற்றிருங்க. இப்போ நம்ம பூஜை பொருளெல்லாம் வாஷ் பண்ணிடலாம். இந்த பூஜை ஐட்டம்ஸை நான் க்ளீன் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் பீத்தாம்பரி தான் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருங்க. ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சாஃப்டான ஸ்பாஞ்ச் எடுத்துக்கோங்க. கம்பி நார்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம பூஜை ஐட்டம்ஸில் கிராக் விழுக வாய்ப்பு இருக்குது. நைட்டு ஃபுல்லாக பூஜை ஐட்டம்ஸை ஊற வச்சனால பாதி அழுக்கு வந்து தண்ணியில் போயிருங்க. மீதி உள்ள அழுக்கை நம்ம ஸ்க்ரப் பண்ணி எடுக்க போகிறோம். அரிசி மாவு ஒரு நல்ல எக்ஸ்ஃபோலியேட்டர். அது கூட நம்ம பித்தாம்பரி வச்சு க்ளீன் பண்ணும்போது எல்லா விதமான அழுக்குகளும் நமக்கு ஈஸியாக வெளியே வந்துடும். விளக்கை நல்லா ஸ்க்ரப் பண்ணி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு கருப்பெல்லாம் போய் நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் கிடைக்கும். விளக்கை நல்லா ஸ்க்ரப் பண்ணி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கரையெல்லாம் போய் எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு பாருங்கள். நம்ம ரொம்பலாம் ஸ்க்ரப் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. லைட்டாக ஸ்க்ரப் பண்ணாலே கரையெல்லாம் போயிடும். க்ளீன் பண்ணாத விளக்கையும் க்ளீன் பண்ண விளக்கையும் நான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்.
பூஜை பொருளோட உள்பக்கத்தில் இந்த மாதிரி கரை பிடிச்சிருந்தா அதுக்கு நம்ம கம்பி நார் யூஸ் பண்ணிக்கலாம். அதே பவுடர் வச்சு கம்பி நாரில் நல்லா உள்பக்கமாக க்ளீன் பண்ணுங்கள். ஒரே தடவையில் எல்லா அழுக்கும் க்ளீன் பண்ணிடணும் அப்படின்னு தேய்க்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணாலே போதும். ஆனால் இந்த பொடியை நீங்கள் யூஸ் பண்ணும்போது நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா க்ளீன் பண்ணதும் நார்மல் வாட்டரில் உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு. இதே மாதிரி எல்லா பூஜை ஐட்டம்ஸையும் நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணியாச்சு. அழுக்கோட சேர்த்து அதோட பொலிவும் போயிடுச்சு பாருங்கள். நம்மளோட பூஜை ஐட்டம்ஸை புதுசு மாதிரி பல பலன் மின்ன வைக்கிறதுக்கு நம்ம வீட்டிலே ஒரு பொருள் இருக்குது. பூஜை ஐட்டம்ஸை வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஈரப்பதம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பூஜை ஐட்டம்ஸ்லாம் கருத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. நம்ம பூஜை ஐட்டம்ஸை பளபளன்னு மின்ன வைக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் இருந்தால் போதும். மஞ்சத்தூளில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி சேர்த்ததும் ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஈரப்பதமாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான அளவில் சேர்த்துருங்க. நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த பூஜை பொருளில் இந்த மஞ்சத்தூளை நல்லா அப்ளை பண்ணிடுங்க. இந்த மாதிரி பூஜை ஐட்டம்ஸில் மஞ்சத்தூள் அப்ளை பண்ணும்போது நல்ல ஒரு பிரைட் ஷைன் கொடுக்கும். பூஜை ஐட்டம்ஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் எல்லோரும் சந்தன குங்குமம் வைப்பாங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி மஞ்சத்தூளையும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா பூஜை பொருள்லையும் மஞ்சத்தூளை அப்ளை பண்ணதுக்கப்புறம் அப்படியே விட்டுருங்க. இதை கழுவவும் வேணாம், துடைக்கவும் வேணாம். மாதத்தில் ஒரு வாட்டி இந்த மாதிரி நீங்கள் உங்கள் பூஜை பொருளை க்ளீன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதிகமாக கருத்து போகாது. பாருங்கள் எந்த அளவுக்கு கருப்பு படிஞ்சிருந்த பூஜை பொருளை புதுசு மாதிரி நல்லா பள பளன்னு மின்ன வச்சாச்சு. நீங்களே பாருங்கள், உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் அண்ட் டிப்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.